கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தின் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை எதிர்கொள்ள விடாதேயும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன் நமக்கு துணை நிற்கிறார். ஆகையால் நமக்கு எங்கு சென்றாலும் எல்லா காரியமும் நடத்தக்கூடிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதில் முதல்ல நீங்கள் நினச்சிக்கிடணும். நம்முடைய வாழ்க்கையிலே துணை நிற்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நீர் என் தேவன், ஆகையால் நான் எதற்கும் பயப்பட தேவையில்லை. மனுஷர்கள் எத்தனை மனிதர்கள் துன்பங்கள் கொடுக்கிற மனுஷர்கள் எத்தனை பேர் எதிர்னு வந்து நின்றாலும் என் தேவன் எனக்கு துணை நிற்கிறார். இந்த நாவிலிருந்து நீங்கள் அந்த அறிக்கை செய்ய வேண்டும். காலையில் எழுந்த உடனே நான் அந்த ஒரு பிரச்சனைகளை மாட்டிட்டேனா, அந்த பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு என் தேவன் எனக்கு துணை நிற்கிறார். மனுஷன் ஏமாத்திரம், கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார். அவர் என்னை விடுவிக்கிறவர், எனக்குடைய எல்லா பிரச்சனையும் நீக்கக்கூடியவர் எனக்குள்ளே இருக்கிறார். இப்படி நீங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே நீங்கள் சொல்லும் பொழுதுதான் தேவன் உங்கள் மனதிலே உலாவி அந்த காரியத்தை வெற்றி பெற செய்வார். ஐயோ, நான் அவனை பிடிச்சா நடக்குமா, இவனை பிடிச்சா நடக்குமா, அப்படிலாம் நீங்கள் போனீங்கன்னா எந்த காரியமும் நடக்காது. கர்த்தரை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதான் சொல்லுது, விசுவாசத்தினால்தான் நீதிமான் பிழைப்பான். ஆகையால் கர்த்தரை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது துணை செய்கிறவர் அவர் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்திலும் அவர் நன்மை தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. ஆகையால் நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாங்க. இந்த தினத்திலிருந்து துணை நிற்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று தைரியமாக காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் சொல்லணும், துணை நிற்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார், ஆகையால் நான் எதற்கும் அஞ்சேன். என் கர்த்தர் என்னோடு கூட இருந்து எல்லா காரியத்தையும் செய்ய முடிகிறவர் என் கூடவே இருக்கிறதுனால் நான் பயப்பட தேவையில்லை என்று செல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். ஆகையால் இப்படிப்பட்ட வார்த்தையை தினமும் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நீங்கள் தினமும் கேளுங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்கள் மனதில் வந்து தங்கி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக மலர கர்த்தருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். துணை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை நீ கேட்கும் பொழுது தொடர்ந்து கேட்க வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். துணை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.